இந்த சக்குலண்ட் வெரைட்டியை தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், வைக்க போகிறோம். பார்க்கறதுக்கே என்ன அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, ஸோ க்யூட். இது பார்க்குறதுக்கே அவ்வளோ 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 அழகாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி, ஆனால் இது கிடையாதுங்க, இதே மாதிரி இந்த வெரைட்டி, பட் ரெண்டுமே வேறு வேறு வெரைட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த இடமெல்லாம் முள்ளு முள்ளாக இருக்க மாதிரி இருக்குது, தெரியுதா? முள்ளு முள்ளாக இருக்க மாதிரி இருக்குது. இதில் வந்து அது கிடையாது. இது பக்கத்துலேயே வந்து குட்டி குட்டி கிளைகள் வரவ ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே ரூட்டட் தான். பாருங்க, இங்க பாருங்க, இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் இந்த மாதிரி திருப்பி காமிச்சிடுறேன், அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியுது இல்லையா? பாருங்க, இது எல்லாமே முள்ளு முள்ளா இப்படி இருக்குது. இதில் கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரியான ஒரு டிசைன் இந்த இடத்துல வந்திருக்குது. ஃப்ரண்ட்ல பார்க்க இன்னும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும், பட் பேக்கில் பார்த்தா தெரியும், அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம இதில் வைக்க போகிறோம். எப்படி வைக்க போகிறோம்னா, லைட்டாக ஒரு வெல் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்குள்ளே இதை இப்போ நம்ம வைக்க போகிறோம். அவ்வளவே தான். சர்ஃபேஸ் இது மேலே அப்படி வச்சாலே போதும், அதோட ரூட் வந்து அது வந்துருங்க. எப்போவுமே சக்குலண்ட் வெரைட்டிஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன், தண்ணி விடுறது சுத்திலுமா விடணும், அது மேலே ஊற்றக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதையுமே வைக்க போகிறேன். இதே மாதிரி தான் இப்போ இது எல்லாத்தையுமே வைக்க போகிறோம். இது கூடவே இப்போ பார்த்தீங்கன்னா ஜீப்ரா, ஜீப்ரா பாருங்க, ஹவாத்தியா தான் இது ஜீப்ரா. இதுலேயே வந்து இன்னொரு ஒரு வெரைட்டி உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னா சிமிலர் இதே மாதிரி இருக்கும், பட் ஆனால் இது கொஞ்சம் இப்படி பெருசாக வரும். இது வந்து ஜட பின்ன மாதிரி ஒரு மாதிரி பிரைடல் கேக்டஸ்ன்னு சொல்லுவோம் இதை நாங்கள் காமனாக வந்து. இது பாருங்க, பக்கத்துலேயே ஷூட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இது வந்து ஹவராத்தியா ஜீப்ரா தான். இது பார்க்க இப்படி குவிஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா இதை நம்ம அப்ரூட் பண்ணி வந்து வச்சாச்சு நம்ம பிளான் பண்ணுறதுக்காகவே. அது பிளான் பண்ணி வச்சதுக்கப்புறம் விரிஞ்சு கொடுத்துரும். இங்க பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க. இதோட ஹைட் இவ்வளோதான், இதுக்கு மேலே அது ஹைட்டும் வராது, இதுக்கு மேலே மேலேயும் போகாது, இதுல இருந்து ஒரு பூ மாதிரி வரும். பட் இது வந்து அப்படி கிடையாது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இது நெட்டையன், இது குட்டையன், அவ்வளோதான். இது இப்படி வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். இது வந்து இவ்வளோதான். இது பிரைடல் Cactus இப்படி பின்னுன மாதிரி இருக்கும். இது இப்படி இருக்கும். எவ்வளோ ஹெல்த்தியாக எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? தயவு செய்து நான் திரும்ப சொல்றேன், எனக்கு கால் பண்ணாதீங்க. கால் பண்ணா என்னால் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாது. என்னென்ன பிளான்ஸ் இருக்கு சும்மா ஓரலா சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறீங்க. உங்ககிட்ட ஒரு நேரம் கால் பண்ணி ஒரு கஸ்டமர்கிட்ட நான் பேசுறதுக்கு ஒரு இருபது கஸ்டமர் நான் வாட்ஸ்அப்பில் அட்டன் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ டைம் ரெண்டு பேத்துக்குமே சேவ் ஆகும். என்னால் ஃபோட்டோ காமிச்சு டீட்டெயில்ஸ் சொல்லியே நிறைய பேர்த்த வந்து நான் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியலன்றப்போ இந்த மாதிரியான பிளான்ட்டுக்கெல்லாம் நான் ஃபோன்லேயே எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. ஸோ ப்ளீஸ் ஸ்ட்ரிக்ட்லி எனக்கு கால் பண்ணாதீங்க. அப்படியே நான் அட்டன் பண்ணாலும் அப்ரப்டாக கட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில நான் தள்ளப்படுறேன். ஸோ ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம்.
இதுல இன்னொரு கஷ்டமும் நான் சொல்லிட்டேன், சேவ் பண்ணாத நம்பர்ன்ட்டு வரும்போது நான் வந்து அட்டன் பண்ணாம விடுறதுனால எனக்கு வரக்கூடிய நிறைய முக்கியமான கால்ஸும் அட்டன் பண்ண முடியாம போயிடுது. ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு நீங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. One week or ten days ஆகும் நான் பதில் கொடுக்கறதுக்கு. வர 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 எனக்கு வந்து கான்டாக்ட்ஸ் அதிகமானதுனால என்னால் இண்டிவிஜுவல் பர்சனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பதில் கொடுக்க கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனால் கண்டிப்பாக நான் பதில் கொடுப்பேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு அவைலபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ ஹவராத்தியெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சாலே போதும். அந்த சர்ஃபேஸ் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ரொம்ப ஈஸி. இப்படி வச்சு விட்டோம்னாலே அந்த வேரெல்லாம் அதுக்குள்ளே போய் அழகாக இது பண்ணிடும். மண்கலவை நீங்கள் பார்த்துட்டீங்க எப்படி வந்து மண்கலவை வைக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப ஈஸி. இது இப்படி வச்சுட்டே நம்ம பேசிகிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ நான் ஃபுல்லாத்தையுமே வச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹவராத்தியாலே நம்ம ஜீப்ரா ஹவராத்தியா பிரைடல் பார்த்தோம் இல்லையா, அதில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட்டை பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ஜீப்ரா ஹவராத்தியாவும் கிடையாது, பிரைடல் கேக்டஸும் கிடையாதுங்க. பின்னாடி ஃபுல்லாக இப்போ ஹவராத்தியாவில் வந்து எப்படி இருந்ததுன்னா, நீங்கள் வந்து அந்த ஜீப்ராவில் வந்து இது ஃபுல்லாக இவ்வளோ முள்ளு முள்ளாக இல்லாமல் நல்லா இது பண்ணி போயிருந்தது, ஒட்டி இப்படி ஒயிட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள், இப்படி ஒயிட்டாக இப்படி இருந்தது. இதில் எப்படி இருக்குது பாருங்கள். இதே வந்து நம்ம பிரைடல்லையும் பாருங்கள், இது ரெண்டும் சிமிலர் தான். ஆனால் இது வளர்ந்துட்டே போகும், இது குட்டியாக இருக்கும், அவ்வளோதான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, அங்கங்கே வந்து அந்த டாட் விட்டு போய் வந்திருக்குது. ஸோ மூணு விதமான ஹவராத்தியா வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது. வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா மூணு விதமாக இருக்குது இதில். இது பிரைடல் இந்த மாதிரி. தயவு செய்து இதை நல்லா கிளியராக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு என்கொயரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஜீப்ரா எப்படி இருக்கு பாருங்க, நீளமாக வளர்ந்து போகாது, பக்கத்தில் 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 கிளைகள் வந்து வரும். இது பிரைடல். இது பிரைடல்லையுமே சுத்திலும் கிளைகள் வந்தாலுமே மேலையும் ஸ்ட்ரெயிட்டா வளர்ந்துட்டு ஜட பின்ன மாதிரி போயிட்டே இருக்கும். இங்க பாருங்க, கிளை பக்கத்துல வந்திருக்குதா, இது மாதிரி நிறைய கிளையும் வரும், நீளமா வளர்ந்துட்டு போகும். அதான் பிரைடல். ஜட ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜட போட்டு இருக்கும். இது பாத்தீங்கன்னா அதுலே ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி இது.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் ஹெயின் இருந்தது இல்லையா, அதிலே கொஞ்சம் வந்து இது டிஃப்ரெண்ட்டானது. நல்ல ஒரு டார்க் க்ரீன் ஓரத்தில் வந்து கோல்டன் வந்திருக்கும். இது வந்து அதிலே கொஞ்சம் மார்பிள் டிசைன் வந்த மாதிரி இருக்குது. பட் எல்லாமே ஒரே வெரைட்டி தாங்க. நியூ லீஃப் வரும்போது இந்த மாதிரி வருது. இப்போ இதையுமே நம்ம எப்படி வைக்க போறோம்னா, இது தண்டு பக்கத்தில் ஷூட்ஸ் வந்திருக்கு பாருங்க. இதை ஜஸ்ட் இப்படி இந்த மாதிரி பள்ளம் பறிச்சுட்டு இதில் வந்து இப்படி ஊண்டி வைக்க வேண்டியதான். மண் கலவை எல்லா செக்குலண்ட் வெரைட்டிக்குமே நான் ஒன்றா தான் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து செக்குலண்ட்டுக்கு வந்து பர்லைட் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்லைட் வந்து யூஸ் பண்ணலாமுங்க. நான் வந்து பர்லைட்டு, வெர்மிகுலேட் அது எல்லாத்துக்குமே உள்ள டிஃப்ரென்ஸு அதை பற்றி வந்து ஒரு வீடியோ பண்ணுவேன். தமிழச்சி கார்டன் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வீடியோலையும் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன்னா என்னன்னு இல்லை, பட் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருப்பேன் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். ஒன்லி மெசேஜஸ் தான். இப்போ இது எப்படி வச்சேன்னா ஜஸ்ட் இப்படி அப்லோட் பண்ணாலே தெரிஞ்சு கீழே ரூட் இருக்கும், அது மேலே இப்படி வச்சுட்டேன், அவ்வளவே தான். இதில் எப்போ தண்ணி ஊற்றுவேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போதைக்கு நான் ஊற்ற மாட்டேன். ஒரு ஃபைவ் டேஸ் விட்டுட்டு இது நல்லா உலர்ந்து வந்ததுக்கப்புறம் தண்ணி ஓரமாக விட்டு அது பண்ணுவேன். இதில் வந்து மெயினாக வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல் வந்து இருக்கணுங்க. பிஃபோர் நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி பாட்டாக இருந்தாலும் பேக்காக இருந்தாலும் ஹோல் போட்டுட்டு தான் பண்ணணும். இந்த வெரைட்டி பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லி, இது ஒரு சக்குலண்ட் வெரைட்டி தான். ஒன்று ஒன்றுக்கு நேம் சொல்லுங்க மேம் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒன்றும் புரியல. இது நிறைய பேர் நேம் சொல்லி கேட்டு நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறமா திரும்ப அந்த என்கொயரியில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நேம் பற்றியே பேசிட்டு இருக்காங்க. மேபி அவங்க அதை பற்றி படிச்சுக்கிறதுக்காக என்கிட்ட கேட்குறாங்களா என்னன்ற வித்ய விவரம் எனக்கு புரியவே இல்லை. இந்த நேம் அந்த நேம் அந்த நேம் மட்டும் கேட்டுட்டு அப்படியே வந்து என்கொயரி ஆஃப் பண்ணிடுறாங்க. ஸோ எதுக்குமே நான் நேம் சொல்லலை, நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்தந்த வெரைட்டிஸ் வந்து செக்குலன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வேணுன்றவங்க நம்மக்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம். இதுதான்.
இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபெரி கேஸ்டல் இது பாத்தீங்க இல்லையா, அதுலே வந்து வெரிகேட்டட் எப்படி இருக்கு பாருங்க. வெரிகேட்டட் இது அழகா இதுலயும், ஆனா இது கொஞ்சம் க்ரோத் வந்து ஸ்லோ க்ரோத் தாங்க இருக்கும். பட் எல்லாமே ரூட்டட் தான். இதுவும் ஆல்வேஸ் அவைலபிள் தான். வெரிகேட்டட் நம்மளோட அந்த ஃபெரி கேஸ்டல் தான் இப்படி இருக்குது, குட்டி குட்டியா நல்லா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, எல்லோ அண்ட் கிரீன்ல. இதையுமே நான் இதே பாட்டில் தான் வந்து வைக்க போறேன். ஏன்னா எல்லாமே குட்டி குட்டி இருக்கிறதுனால இதுல வைக்கலாம். ஃபேரி கேஸ்டல் வந்து எப்பவுமே நார்மலா நம்ம அந்த கிரீனே தானே பார்த்துருக்கோம். அதுல இந்த வெரைட்டி வந்து கொஞ்சம் யூனிக்கான வெரைட்டி. இந்த மாதிரியும் டிஃப்ரெண்டா இருக்கட்டுமேன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். மேபி நீங்க இது நிறைய பேர் வச்சிருக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ஃபுல் கேக்டஸ் அண்ட் சக்குலன்ஸ் ஒரு ஃபுல் பாட் வைக்கணும் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றவங்க நீங்க தமிழச்சி கார்டனை அழகா வந்து வாட்ஸ்அப்ல அணுகலாம். அணுகிட்டு இந்த மாதிரியான டிசைன் டிசைனான கேக்டஸ் சக்குலன்ஸ் வெரைட்டிஸ் வந்து எங்கிட்ட நீங்க வாங்கி நீங்களும் உங்க தோட்டத்தை வந்து பயன் பயனுற பண்ணலாம். தண்ணி இதுல ஓரமா தான் விடணும், இது மேல விடக்கூடாது. சன்லைட்ல வைக்கலாமான்னு கேட்டா பார்ஷியல் ஷேட்ல வைக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சன்லைட்டையும் நான் வச்சிருக்கேன், அதுவும் நல்லா தான் வந்திருக்கு. பட் இது எல்லாமே இன்டோர் கிடையாதுங்க. நீங்க இன்டோர்ல வச்சு அழுகி போனாலோ அல்லது தண்ணி அதிகமா விட்டுட்டு அது ஃபுல்லா ஒண்ணும் இல்லாம போயிடுச்சுன்னு சொன்னாலும் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. எப்படி கேர் பண்ணணுன்ற முறை நான் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த செக்குலண்ட் வெரைட்டியுமே நீங்க வந்து அழகா சன்லைட் கீழே வைக்கலாம். ஆல்ரெடி நான் சன்லைட் கீழே வச்சதுல இருந்து எடுத்து ப்ரொபகேட் பண்ணி வச்சதுதான் இது எல்லாமே.
ஸோ இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சன்லைட் கீழே நீங்கள் வைக்கலாம். இந்த பிளான்ட் வைக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்து தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்பி நீங்கள் வாங்கலாம். இது எல்லாமே சன்லைட் கீழே தாராளமாக வைக்கலாம். எல்லாத்துக்குமே சன்லைட் கம்பல்சரி தேவைப்படுது. வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல் வந்து இந்த பாட்டில் நான் ஒவ்வொரு இடத்துலையும் கீழே போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஹோல் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துலையும் நீங்கள் போட்டுக்கலாம். மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோங்க நாங்கள் வந்து கீழே தட்டு வச்சு வைக்க தட்டு வச்சு அது அசிங்கமாக கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த இடம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னும் ஹோல் நிறைய தேவைப்படுறேன் இந்த இடத்துல எல்லாமே ஹோல் வச்சுக்கலாம். நீங்கள் தண்ணி லிமிட்டடாக ஊற்றிக்கிட்டீங்கனாலும் ஓகே தான். ஓவரால் அப்படியே ஒரு வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த க்ரோ பேக் எங்கே வாங்கினேன் அப்படின்ற டவுட்ஸ் இருக்கலாம் உங்களுக்கு, எங்கடா வாங்கலாம் அப்படின்னு சொல்லியும். க்ரோ பேக் பற்றி டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் தமிழச்சி கார்டன்லேயே பண்ணியிருக்கேங்க. Thamizhachi garden grow bag S J ஆர்கானிக்ஸ்னு போட்டால் வந்துடும். எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் சேலம் அவங்க தான் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான ஒரு கஸ்டமர் கேரும் கொடுத்துட்ருக்காங்க. குவாலிட்டியான பேக்ஸ் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஷேட் நெட்டு கூட அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அவங்களோட நம்பரும் அந்த எஸ்ஜே ஆர்கானிக்ஸ்க்காக நான் பண்ண வீடியோஸ் இருக்குது இல்லையா, அதோட கீழே வந்து அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து காடுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இந்த மாதிரி கார்டனிங் இது பார்த்துட்டு இருக்கப்பவே வந்து அதுவாக வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக கிடைச்சது தான் அந்த கான்டாக்டு. இப்போ வரைக்கும் நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்கள் வேணும்னா அவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பக்கத்தில் எடு, பக்கத்தில் எடு.
ம் அப்படியே வா, அப்படியே ஓடி வா. ரெண்டு ரவுண்டாவது வரணும். ம் அதான் நடுவில் கீழே அந்த தாமரை மாதிரி இருக்குது, அழகாக வச்சு எடுக்கலாம். ஓகே, ஓரளவு ஏதோ சக்குலன்ஸ் அண்ட் கேக்டஸோட நாலேஜ் உங்களுக்கு தமிழச்சி கார்டன் பார்த்து உங்களுக்கு அது திருப்தியாக இருக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அது எப்படி வளருதுங்கிற முறையும் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.